முதலாவதாக திருச்சி ஓசனலி பாபா ரகீம் பிரதர். தம்பி சைக்கிள் ஓரமாட்டிக்கிறாங்க. தற்பொழுது இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் AS Puram KMPM Sivaraman Servai Ganeshamoorthy. நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 16 வண்டிகள். மூன்றாவதாக ரெட்டவைகள் தங்கம் நினைவாக நீலகண்டன் அரசர் குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன். 16 வண்டிகள். பார்வையாளர்கள் கவனம். அடுத்து 45 இருக்கு. யாரும் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு 3 செட்டு பந்தயம் இருக்கு. மதமாடு கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக திருச்சி திருவெறும்பூர் ரோஷனலி பாபா ரஹீம் பிரதர். போட்டி வருகின்ற சாரதி ராமன் விக்கி. இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் AS Puram KMPM Sivaraman Servai Ganeshamoorthy. தற்பொழுது மூன்றாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன் அம்மன்பேட்டை கே விஜயகுமார். கே புள்ளைய புள்ளைய ஒரு ஆள் அங்க நிக்கிறாரு, விட்டு நிக்கிறாரு.
ஐயா வண்டி நிப்பாட்டி போய் ஓரம் கட்டியா
அம்மா கீழே இறக்குமா வண்டியா?
திரும்ப ஐயா ஐயா ஓரம் ஓரம்
சாரதிகள் கவனம் ஓரமா நின்னுக்கிறங்க. முன்னாடி வர்ற பைக்குகளை ஒதுக்கிக்கிறங்க. 16 வண்டி. மீண்டும் முதலாவதாக நீங்களே ஏத்தி அந்த அங்கே இடம் இல்ல.
திரும்பண்ணே.
முதமாடு கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோஷனலி பாபா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தற்பொழுது திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran Ammanpettai K Vijayakumar KVR finance அவர்களுடைய மாடு.
திரும்ப ஓட்டு விடுமே.
மூன்றாவதாக AS Puram KMPM Sivaraman Servai Ganeshamoorthy பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் அவர்களுடைய மாடு. தற்பொழுது ஐந்தாவதாக ரெட்டவயல் தங்கம் நினைவாக நீலகண்டன் அரசர்குளம் பாரதிதாசன் அவர் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. அம்மா கீழே இறங்கி நின்னுங்கம்மா. ஆறாவதாக செங்கமங்கலம் முத்துக்கருப்பன்.
இறங்குங்க இறங்குங்க அம்மா.
ஒரே தேவ மாமா, ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றில் இரண்டுல 16 வண்டி. யாரும் போயிடக்கூடாது. அடுத்து ஒரு 45 வண்டி இருக்கு. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran Ammanpettai K Vijayakumar KVR finance. இரண்டாவதாக கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக திருச்சி மாவட்டம் ரோஷனலி பாபா ரஹீம் பிரதர்.
குடிக்கு 2000 போட்டும். மூன்றாவதாக ரெட்டவயல் தங்கம் நினைவாக நீலகண்டன் அரசர்குளம் பாரதிதாசன் அவர் சிவந்தி அம்மன் சாத்தையனார் லேசா போங்க. தற்பொழுது நான்காவதாக வாளர மாணிக்க பெரிய கருப்பர் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் மணக்காடு கவின் பிரதர். முதமாடு Amman Pettai K Vijayakumar KVR finance Thiruppanthuruthi Valliammai நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன். இரண்டாவதாக வாளர மாணிக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் மணக்காடு கவின் பிரதர். மூன்றாவதாக கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோஷனலி பாபா ரஹீம் பிரதர். தற்பொழுது நான்காவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர். ஐந்தாவதாக ரிட்டவையில் ராசு சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா மரக்காவலசை KMK Muthiah Konar. நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில மொத்தம் 16 வண்டிகள். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran Ammanpettai K Vijayakumar KVR finance. இரண்டாவதாக வாளர மாணிக்கம் பெரிய கருப்பர் துணை ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் மணக்காடு கவின் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி கவுன்சிலர் விஜி சஞ்சய். மூன்றாவதாக பள்ளத்தீர்வு விஜிகள் ராசன் சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர். ஓட்டி வருகின்ற சாரதி பட்டாங்காடு மனோ வெள்ளூர் உதயா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக அல்லறை சதி மாங்குடி பிரகாஷ். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 16 வண்டிகள். யாரும் போராடி அதுக்கு ஒரு 45 வண்டி வடமாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran Ammanpettai K Vijayakumar KVR finance. இரண்டாவதாக வானர மாணிக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் பெரிய கருப்பு மணக்காடு கவின் பிரதர். மூன்றாவதாக பட்டாவதாக ராசு சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர்.
சிவகங்கை மாவட்டம் தானையூர் முத்துலிங்கம் கண்ணா, அனந்தாவரத்தை கே கோனார், அனுப்பார்பட்டி ராசு தேவர். ஐந்தாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
அண்ணன் சலீம் அவர்களுடைய துணைச்சாரதியை காணவில்லை.
ஆறாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. மொத்தம் 16 வண்டிகள். முதமாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன், அம்மன்பேட்டை கே விஜயகுமார் KVR பைனா.
அம்மா அங்கிட்டு பார்த்துணுமா?
இரண்டாவதாக வாழற மாணிக்கம் பெரிய கருப்பர், ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம், மணக்காடு கவி நம்பலம் கவி பிரதர். மூன்றாவதாக பள்ளத்தீவையில் டிஎல்பி பிரதர். சார் போட்டோம். கொடிக்கு 2000, கொடிக்கு 2000, கொடிக்கு 2000. கேக்குதா கௌதமு, டவுசரு, மனோன்னு, மரக்காவலஜி அருண் ஓட்டிக்கங்க. 2000 2000ம்னு அரி சிரிப்ப பாரு. நமக்கு ஒரு 1000 இருக்குதுல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான்.
12 மணி 12 மணி.
மொதமாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவா மணக்காடு கவின் பிரதர்.
அம்மா ஓர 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 இறங்கியம்மா இறங்கியம்மா.
தற்பொழுது மூன்றாவதாக ரெட்டவையில் ராசு சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர், பள்ளத்திவயல் சிஎல்பி பிரதர். நான்காவதாக தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா, மரக்காவலசை KMK Muthiah Konar, Anupparpatti Rasu Thevar இணைந்து. ஐந்தாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர், ஆறாவதாக ஏழாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், எட்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
அண்ணே விடுமாண்ணே வானே.
16ல 8 தனியா, பின்னாடி 8 தனியா போகட்டும். இந்த வீடியோக்கு மட்டும் தான் பைக் ஓட்டாம இருந்துச்சு உடுப்பு, அதுக்கு சேர்த்துட்டீங்களா? மொத மாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran, Ammanpettai K Vijayakumar KVR பைனார். ஓட்டி வருகின்ற சாரதி கௌதம் அரி. இரண்டாவதாக வாழற மாணிக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம், மணக்காடு கவின் பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி சஞ்சய். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக குப்பத்தேவன் சங்குமா முனி, கருப்பூர் வீரையா சேர்வை. நான்காவதாக பள்ளத்திவயல் சிஎல்பி பிரதர்ஸ், ரெட்டவயல் ராசு சேர்வை நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர். ஐந்தாவதாக தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா, மரக்காவலசை KMK Muthiah Konar.
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran, Amman Pettai K Vijayakumar KVR finance, Servai நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர், பள்ளத்திவயல் CLP brother. ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் Thalaiyur Muthulingam Kanna, Marakkavalasai KMK Muthaiah Kona. மீண்டும் முதலாவதாக அம்மன்பேட்டை மணக்காடு கவின் பிரதர். நான்காவதாக பள்ளத்திவயல் CLP brother, Rettavayal Rasu Servai நினைவாக கண்ணன் கான்ட்ராக்டர்.
போயிட்டு வந்தியா? போயிட்டு வந்தியா?
திருப்பந்துருத்தி
2000 2000 2000.
போச்சுடா மாட்டு பைக்
மீண்டும் முதலாவதாக அம்மன்பேட்டை கே விஜயகுமார் KVR finance.
போட்டு போட்டு
ஐந்தாவதாக தானையூர்
ஆ
முதமாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran. Ammanpettai K Vijayakumar KVR finance. தற்பொழுது இரண்டாவதாக ஐந்தாவதாக மரக்கா வலசையா. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran. Ammanpettai K Vijayakumar KVR finance. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன். கருப்பூர் வீரையா சேர்வையா, எட்டிச்சேரி மோகுவா, மாவடு குறிச்சி கௌதமா. முதமாடு Ammanpettai K Vijayakumar KVR finance Thiruppanthuruthi Anand Ayyanar. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை.
போன
Ammanpettai K Vijayakumar KVR finance. இரண்டாவதாக கரப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. 1 2 மாடு தனியா. மொதமாடு Ammanpettai KVR finance K Vijayakumar Thiruppanthuruthi Valliammai நினைவாக வழக்கறிஞர் பவீந்திரன். மூன்றாவதாக செங்கமங்கலம் முத்து கரப்பர். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran, Ammanpettai K Vijayakumar KVR finance. தற்பொழுது இரண்டாவதாக கரப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. மூன்றாவதாக செங்கமங்கலம் முத்து கரப்பர். திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன். இரண்டாவதாக கரப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. மூன்றாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர். ஒண்ணு ஒண்ணு தனித்தனியா வரும். முதமாடு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் Pavithran, Ammanpettai K Vijayakumar KVR finance.
முத மாடு போய்
இரண்டாவதாக செங்கமங்கலம் முத்த கரப்பர், மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி, நான்காவதாக ரெட்டவயல் ராசி சேர்வை நினைவாக கந்தன் கான்ட்ராக்டர் பள்ளத்திவயல் GLP brother. முதமாடு தனியா போயிருச்சு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன். தற்பொழுது இரண்டாவதாக செங்கமங்கலம் முத்த கருப்பர், மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி, நான்காவதாக மாடு மறிச்சுக்காரு, மாடு மறிச்சுக்காம ஓட்டணும். ஐந்தாவதாக தாளையூர் முத்தற்பொழுது இரண்டாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர், மூன்றாவது
போயிட்டாரு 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 போயிரு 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 போயிரு.
மாட்டாமுக்கு எல்லாம் மாட்டாமுக்கு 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 மாட்டு அமுக்குறல.